திருச்சிற்றம்பலம். திருவெம்பாவை 16ஆம் பாடல். முன்னி கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்ன தேகழ்ந்தெம்மை ஆளுடையாளிட்டிடையின் மின்னி பொலிந்தெம் பிராட்டி திருவடி மேல் புல்லம் சிலம்பில் சிலம்பித்திரு புருவம் என்ன சிலை குலவி நந்தம்மை ஆளுடையாள் தன்னில் பேரேவேலா எங்கோமானன்பர்க்கு முன்னியவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையலொரும் பாவாய். ஆ திருச்சிற்றம்பலம். 16வது பாட்டில் இந்த பெண்கள் எல்லாம் சுவாமி அம்பாளும் அவளுக்கு கொடுத்துருக்கக்கூடிய அருளை நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறா, அதை புகழ்ந்து பாடுறா. என்ன அருள் அப்படின்னா, சுவாமிக்கே உரித்தாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமையை கொடுத்துருக்கா இல்லையா, அவனுக்கே பித்தாக இருக்கக்கூடிய நிலைமை. அந்த அருளை நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறா, அதை புகழ்ந்து பாடின்னு இருக்கா. ஏன்னா எல்லாருக்கும் இந்த நிலைமைங்கிறது கிடச்சுடாது. சுவாமியா சிலரை தேர்ந்தெடுத்து அவளுக்கு மட்டுமே இந்த நிலைமையை கொடுப்பான். சுவாமிக்கே பணி செய்யக்கூடிய ஒரு வாழ்க்கையை, அந்த அர்ப்பணிப்பான வாழ்க்கையை அவன் நினச்சா மட்டும்தான் கொடுக்க முடியும். அது அவனோட அருள் இல்லாட்டி நிச்சயமாக நம்மளோட முயற்சியால் கிடைக்கவே கிடைக்காது. அப்படி அந்த அருளை நினச்சி புகழ்ந்து பாடின்னு இருக்கா. அந்த அருளை உணரதான் முடியும், வார்த்தையால் சொல்லிட முடியாது இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு அருள், யாருக்குமே கிடைக்க முடியாத ஒரு அருள். அதை சொல்லணுங்கிறதுக்காக ஒரு உவமை சொல்கிறா. ஏன்னா கொஞ்சமாவது உணரணுங்கிறதுனால உவமை சொல்லி சொல்கிறா. என்ன சொல்கிறான்னா, முன்னிக்கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்தம்மை ஆளுடையாள். அதாவது சுவாமியை பற்றி பாடிண்டே இந்த அழகான பூக்கள்லாம் நிரம்பி இருக்கக்கூடிய சமிருத்தியான ஜலம் இருக்கக்கூடிய தடாகத்தில் நீராடின்னு இருக்கா. சமிருத்தியான ஜலம் இருக்கிறதுனால சந்தோஷமாக நீராட முடியறது. அந்த ஜலம் இருக்கிறதுக்கு காரணம் மழை தன்னோட அருளை பொழிஞ்சதுனால தடாகம் நிரம்பி இருக்கு அப்படின்னு உணர்றாளாம். அந்த மழை எங்கேருந்து வந்தது? மேகத்துக்கிட்டேருந்து வந்தது. மேகம் கொடுத்ததுனால மழை வந்தது. மழை வந்ததுனால இந்த தடாகம் நிரம்பி இருக்கு. இந்த தடாகம் ஜலத்தினால நிரம்பி இருக்கிறதுனால நம்ம சந்தோஷமா நீராடுறோம் அப்படிங்கிற ஒரு உணர்வை வச்சுண்டு இந்த மேகம் எங்கேருந்து மழையை கொடுக்கறது அப்படின்னு சொன்னா கடலை சுருக்கிறதான். கடல்ல போய் நீர் எடுக்கிறதுனால அந்த கடல் சுருங்கிறது. அந்த கடலை சுருக்கி நீரை எடுத்துண்டு வந்து அந்த நீர் கருமையா மாறி கார்மேகமா மாறி அங்கேருந்து மழையை பெய்ய வைக்கிறதாம். அப்போ அந்த கார்மேகத்தை பார்க்கும்பொழுது அம்பாளினுடைய ஞாபகம் வருது அப்படின்னு சொல்றா. நாராயணி தானே அவ, நாராயணனுக்கு சகோதரி, நாராயணனும் கார்மேகவண்ணன். அதனால நாராயணனுடைய சகோதரியா இருக்கக்கூடிய அம்பாளும் கார்மேக வண்ணத்துல இருக்கா. அந்த கார்மேகத்தை, மழையை பொழியக்கூடிய அந்த கார்மேகத்தை பார்க்கும் பொழுது, மேகமே உன்னை பார்க்கும் பொழுது அம்பாளினுடைய அருள், அம்பாளினுடைய ஒரு நிறம் எனக்கு தெரியறது. நீ எப்படி கடலை சுருக்கி நீர் எடுத்துன்னு வந்து எங்களுக்கு அருள் தரியோ, அது போல அம்பாள் எங்களுடைய சம்சார சாகரம்ங்கிற கடலை சுருக்கி எங்களுக்கு அருள்ங்கிற மழைய தரா அப்படின்னு சொல்றார். அப்போ மழை பெய்யறச்சே நடக்கக்கூடிய இயற்கையான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத சொல்லி அது எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்றார். முன்னிக்கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்தெம்மை ஆளுடையாள் இட்டிடையின் மின்னிப் பொலிந்து எம் பிராட்டி திருவடிமேல் பொன்னம் சிலம்பில் சிலம்பி. அதாவது மழை பெய்யும் பொழுது மின்னல் அடிக்கும். அந்த மின்னல் மின்னும் பொழுது அம்பாளனுடைய இடை ஞாபகம் வருதான். மின்னல் இடை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, பொதுவாக இடைக்கு மின்னலை உவமை சொல்றது உண்டு. அதனால அந்த மின்னலை பார்க்கும் பொழுது அம்பாளுடைய இடை ஞாபகம் வருது. மின்னும் பொழுதே மின்னி முடிச்ச உடனே இடியும் சேர்ந்து வரும். அந்த இடி சத்தம் எப்படி இருக்குன்னா அம்பாளினுடைய சிலம்பு ஒலி போல இருக்கு அப்படின்னு சொல்றா. அந்த இயற்கையோடு சேர்ந்த சத்தங்களை கேட்கும் பொழுது இந்த மாதிரி எண்ணங்கள் தோன்றதுங்கிறது எத்தனை பெரிய விஷயம். அது மாணிக்க வாசகர் எவ்வளவு அழகாகவும் சொல்லியிருக்கார். அப்படி இந்த தமிழை நம்ம படிக்கணும், படித்தாதான் தெரியும், உணர முடியும். அதை எவ்வளவு எடுத்து சொன்னாலும் நம்மளா படிக்கக்கூடிய அந்த சுகம்ங்கிறது அது உணர்ந்தாதான் முடியும். இந்த அருளை எப்படி உணர முடியறதோ அது மாதிரி இதை படிக்கும் பொழுது உணர்ந்தாதான் அதனுடைய ஒரு ருச்சி தெரியும். அப்படி இந்த இடை மின்னல் போல இருக்கு, மின்னல் இடை போல இருக்கு, இடி சத்தம் அம்பாளுடைய சிலம்பு சத்தம் போல கேட்கறது. திருப்புருவம் என்ன சிலை குலவி நந்தம்மை ஆளுடையாள் தன்னில் பிரிவிலா எங்கோமான். இந்த மழை பெய்யறச்சே மின்னல் மின்றது, இடி இடிக்கிறது, வானவில்லும் தோணும் சில சமயங்களில். அப்படி அந்த வானவில் பார்க்கும் பொழுது அம்பாளோட புருவத்தை பார்க்குற மாதிரி இருக்கான். அதை ஞாபகப்படுத்துறது இந்த நந்தம்மை ஆளுடையாள், நம்மளெல்லாம் ஆட்கொண்ட அம்பாளை விட்டு பிரியாம இருக்கக்கூடிய சிவபெருமான் அன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையேலோர் எம்பாவாய். அப்படி இந்த வானவில்லோட ஒத்திருக்கக்கூடிய புருவத்தை உடையவளான அம்பிகையினுடைய பிரியாம இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய அன்பர்களுக்கெல்லாம் நீ மழையை பொழிஞ்சுட்டு எங்களுக்கும் மழையை கொடு அப்படிங்கிறா. அப்படின்னா இதை மழைக்கும் சொல்லலாம், மேகத்துக்கும் சொல்லலாம். மேகத்துக்கிட்ட தான் பேசுகிறா. அதனால நீ சிவபெருமானுடைய அன்பர்களுக்கெல்லாம் மழையை கொடுத்துட்டு எங்களுக்கும் நல்லது பண்ணு. ஏன்னா மழை பெஞ்சுட்டே இருந்தாதான் இந்த லோகம் நன்னா இருக்கும், நீரின்றி அமையாத உலகு. அதனால இந்த மழையை பெய்யின்னு முதல்ல மழை நீரை வேண்டா, அந்த மழை போல அருளை கொடுன்னு சுவாமி கிட்டையும் வேண்டா, பெருமானே எங்களுக்கு மழை போல அருளை கொடு அப்படின்னு. 17வது பாட்டில் என்ன சொல்கிறான்னு பார்ப்போம். திருச்சிற்றம்பலம்.